வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, விவசாயத்துக்கு அடுத்ததாக மனிதனுடைய வாழ்வாதார தொழில் ஜவுளி தொழில்துறை. நம்முடைய இந்தியாவுல நாலாயிரத்தி இருநூத்தி பத்துக்கும் அதிகமான நூற்பாலைகள் இயங்கி வருகின்றன என்று கணக்கீடு சொல்லுகிறது. அதே போல அஞ்சு புள்ளி அஞ்சு கோடி ஆஹ் கதிர்கள் உள்ள ஒரு பரந்து விரிந்த ஜவுளி தொழில் ஆஹ் சந்தையாகவும் உற்பத்தி களமாகவும் நம்முடைய இந்திய தேசம் இருக்கிறது. அதிலும் நம்முடைய தமிழகம், தமிழகத்துல கோவை வந்து தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று ஒரு பெரிய பெருமை இருக்கிறது. இதுல பாரம்பரியமான ஒரு சங்கம் தான் கோவையில் அமைந்துள்ள SIMA சங்கம். தொண்ணூறு ஆண்டுகளுக்கும் மேலாக பழமை வாய்ந்த இந்த சங்கத்தினுடைய ஆஹ் தொழில் முனைவோர்கள், நூற்பாலை அதிபர்கள், ஆஹ் நிறைய மக்களை வாழ வைக்கிற நிறைய நூற்பாலைகளை அவங்க இயக்கி கொண்டிருக்கிறார்கள், நூற்க நூற்பாலைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தற்போதைய சூழ்நிலையில இந்த பாரம்பரியமிக்க வரலாற்று சிறப்பு மிக்க சைமாவுடைய புதிய தலைவராக பல்லவா குழுமங்களின் நிர்வாக இயக்குநர்களில் ஒருவரான மதிப்பிற்குரிய திரு துரை பழனிசாமி அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்கிறாங்க. அவர்களுக்கு நாம் வாழ்த்து சொல்லி ஒரு நேர்காணலுக்கு எங்களுக்கு நேரம் ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்குன்னு நம்முடைய சேனலுக்காக நேரம் ஒதுக்கி இருக்கிறார். வாருங்கள், மதிப்பிற்குரிய சைமாவினுடைய தற்போதைய தலைவர் துரை பழனிசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
ரொம்ப மகிழ்ச்சி சார்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ஒரு பெருமை மிகு சங்கத்துக்கு நீங்க வந்து தலைவராக பொறுப்பேற்று எங்களுக்கெல்லாம் பெரிய ஆஹ் பேரானந்தம். ஆஹ் ஏன்னா ஒரு பாரம்பரியமான பல்லவா குழுமம்னா இந்திய அளவில் மட்டுமல்ல சர்வதேச அளவிலும் புகழ்பெற்ற ஒரு குழுமம். அதனுடைய நிர்வாக பொறுப்பில் இருக்கிற நீங்கள் சைமாவுடைய தலைவராக பதவி வகிப்பது எங்களுக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி. உங்களுடைய இந்த தலைமையின் கீழ் அடுத்த வரக்கூடிய வருடம் இயங்க இருக்கிறது. சைமாவுடைய எதிர்கால திட்டங்கள், இந்திய தேசத்தினுடைய ஜவுளி தொழில்துறையினுடைய வளர்ச்சி, இதெல்லாம் பத்தி நேயர்களுக்கு வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுதான் இந்த பேட்டியினுடைய நேர்காணலுடைய நோக்கம். தற்போதைய சூழ்நிலையில ஜவுளி தொழில்துறையினுடைய வளர்ச்சி, ஏன்னா ஜவுளி தொழில்துறை நிறைய ஏற்ற இறக்கங்களை தாண்டி தான் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறது. பல்வேறு சூழல்கள், வளர்ச்சி விகிதம் எப்படி இருக்கிறது உங்களுடைய பார்வையில்? ஏன்னா உங்கள் நீங்க ஒரு கால் நூற்றாண்டாக நல்ல அனுபவம் பெற்றவர். அதனுடைய வளர்ச்சி விகிதம் எப்படி இருக்கிறது?
முதல்ல உங்களுக்கு இருபத்தஞ்சு வருஷம் நீங்க வந்து இந்த நுகர்வோர் எக்ஸ்பிரஸை நடத்திட்டு இருக்கீங்க. நம்மளோட ரிலேஷன்ஷிப்பு கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்ங்க. ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
ரொம்ப நன்றி சார்.
ஸோ இந்த இப்போ சைமாங்கிற ஒரு ஒரு வரலாற்று மிக்க ஒரு அசோசியேஷனுக்கு ஒரு தலைவராக பொறு பொறுப்பேற்றிருக்கிறதுல எனக்கு ஒரு பெருமை. ஸோ இதுக்கு வந்து நான் கடவுளோட ஆசீர்வாதம் தான் நான் சொல்லுவேன். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தொழில், அதுவும் ஜவுளி தொழில் வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டைம்ல இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். நிறையா வந்து சவால்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏற்றுமதியில் கொஞ்சம் நிறையா சிரமங்கள் இருக்கு. இந்த அமெரிக்கா வித் டேரிஃபு இதெல்லாம் வந்து ஒரு நம்ம ஏற்றுமதி துறைக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கு. ஆனால் இது வந்து நம்ம சீக்கிரம் இதுல இருந்து மீண்டு வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்மளோட இந்திய, அதாவது நம்மளோட டொமஸ்டிக் கன்சப்ஷன் ஒரு நல்ல குரோத்தில் இருக்கு. இது எக்ஸ்போர்ட்டை வந்து கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே சமயத்தில் இது சீக்கிரம் இந்த பிரச்சனையும் சீக்கிரம் முடிவுக்கு வந்துருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா இந்திய அரசாங்கம் அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செஞ்சிட்டு இருக்காங்க, அமெரிக்கன் கவர்மெண்ட்டோட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது கூடிய சீக்கிரத்துல இதுக்கு இதுக்கு ஒரு முடிவு வந்துரும்னு நினைக்கிறோம். இது ஒரு சேலஞ்சு. மற்றபடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஏன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டைம்ல இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் டொமஸ்டிக் கன்சப்ஷன், அதாவது நம்மளோட ஜவுளி கன்சப்ஷன் இந்தியாவில் நல்ல குரோத்தில் வந்துட்டு இருக்கு. அதனால இந்தியன் மேனுஃபேக்சரிங் வந்து அதனால வந்து ஒரு பெரிய பயனடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கன்சப்ஷன் வந்து நம்ம ஒரு அமெரிக்காவோ இல்லை வந்து யூரோப்பை கம்பேர் பண்ணும்போது நம்ம கீழே இருக்கோம். ஆனால் நம்மளோட எக்கானமி நல்ல லெவலில் க்ரோ ஆயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் நினைக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட்டு, அதுக்கு வந்து ஒரு பெரிய முக்கியத்துவம் இப்போ அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்குண்டான நிறைய முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ மேனுஃபேக்சரிங்கில் நம்ம நிறையா இன்வெஸ்ட் பண்ணுறதுக்குண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு இந்தியன் டெக்ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் பல மடங்கு க்ரோ ஆகிறதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டி டெஃபினட்டாக இருக்கு.
F T A, இங்கிலாந்துடனான ஒப்பந்தம் அது வந்து நடைமுறைக்கு வர இருக்கிறது. அது கையெழுத்தாகி இறுதி வடிவம் அடைந்திருக்கிறது. அதே போல ஐரோப்பிய யூனியன் அந்த நாடுகள் இருபத்தி ஏழு நாடுகள் என்று சொல்லுகிறார்கள். அந்த மாதிரியான அந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வரும் பொழுது நம்முடைய ஏற்றுமதி வர்த்தகம், நூல், துணிகள், ஒட்டுமொத்த ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் இவையெல்லாம் எந்த அளவுக்கு வளரும் என்று கருதுகிறீர்கள்?
இதுல நல்ல ஒரு growth இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ம்
இந்த F T S நீங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு இனிஷியேட்டிவ் கவர்மெண்ட் வந்து ரொம்ப சீரியஸா இதை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஆல்ரெடி வந்து ஆஸ்திரேலியா கூட ஒரு F T A சைன் ஆயிருக்கு, சுவிட்சர்லாண்டோட ஒரு F T A sign ஆயிருக்கு, இந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸோட ஒரு F T A sign ஆயிருக்கு.
ம்
அது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக இந்த யூகேவோட ஒரு F T A sign ஆயிருக்கு. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அஃபீஷியல்ஸோட நாங்கள் வந்து யூகேக்கு ஒரு பயணத்தை மேற்கொள்கிறோம். அங்கே வந்து நிறைய பிராண்ட்ஸு ரீட்டைலர்ஸோட மீட்டிங்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. Government to government government meetings organise பண்ணியிருக்காங்க. ஸோ க சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறையா முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்றது வந்து அந்த இயூங்கிறது அது ஒரு பெரிய மார்க்கெட்டு. அங் அங்கேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏற்றுமதிக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இது இல்லாம கவர்மெண்ட் வந்து நம்ம அமெரிக்காவோட ஒரு பைலாட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த டேரிஃப் பிரச்சனைக்கு மேல அது ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வெகு விரைவில் அது வந்து நடைமுறைக்கு வருங்கிற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கு. அது பண்ணா இன்னும் அதுக்கு மேல நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட் நமக்கு வரும். கண்டிப்பா
கிடைக்கின்ற எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கு.
கண்டிப்பா.
பொதுவாக பார்க்கும் பொழுது நூற்பாலைத்துறை, ஜவுளித்துறை வந்து மூலப்பொருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மூலப்பொருள் வந்து பருத்தி விவசாயம், பருத்தி உற்பத்தி. அது அவ்வப்போது தட்டுப்பாடு ஏற்படுவதும், அப்புறம் அதன் அது நிமித்தமா விலை ஆஹ் அதிகமான விலை கொடுத்து வாங்கி நூற்க வேண்டிய ஒரு சூழல்கள் ஏற்படும் பொழுது நூற்பாலைகள் சில நேரங்களிலே நலிவடையக்கூடிய, அதாவது ஆஹ் அதிகமான விலைக்கு மூலப்பொருளான பருத்தியை வாங்கி நீங்க உற்பத்தி செய்து அதை நூலாக மாற்றும் பொழுது ஆஹ் ஒரு பத்து பெர்சன்ட் பதினஞ்சு பெர்சன்ட் கூடுதலாக இருக்கக்கூடிய அந்த நிலைகள் எல்லாம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆஹ் இதை வந்து தவிர்ப்பதற்கு அரசாங்கம், மத்திய மாநில அரசுகள் என்ன விதமான நடவடிக்கை எடுத்தார்கள்? ஏன்னா இது வந்து தொடர்ந்து ஒரே சீரா இப்பதான் கொஞ்சம் ஒரு கடந்த ஒரு ஆறு மாதமாக தான் ஒரே மாதிரியான விலை இருக்கிறது. இப்ப அதே போலதான் திருப்பூரும் அது ஒரு பெரிய ஆறுதலான ஒரு விஷயம்தான். ஆஹ் ஏன் இப்படி ஏற்ற இறக்கமாக இருக்குது? அதனுடைய பொதுவான காரணம் என்ன? அதை சரி செய்வதற்கு அரசாங்கங்கள் என்ன செய்ய வேண்டும்? SIMA மூலமாக நீங்கள் அதை எவ்வாறு உணர்கிறீர்கள்? இதற்குரிய கருத்துக்கள் என்ன?
இது ஒரு அருமையான கேள்விதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் நூற்பாலைக்கு ரொம்ப முக்கியமான பொருள் வந்து மூலப்பொருள் தான், அதுவும் காட்டன். ஏன்னா இந்தியன் ஸ்பின்னிங் வந்து பார்த்தீங்கன்னா காட்டனை காட்டனை வந்து அதிகமாக கன்சியூம் பண்ணுற ஒரு ஸ்பின்னிங் இண்டஸ்ட்ரி. இப்போ பார்த்தீங்கன்னா மூலப்பொருளுக்கு வந்து ஒரு பது பதினோரு சதவீதம் டியூட்டி, இம்போர்ட் டியூட்டி இருக்கிறதுனால இந்தியாவில் மூலப்பொருளோட விலை அதிகமாக இருக்குது நீங்கள் ஒரு குளோபல் மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இதை வந்து ஒரு நம்மளோட டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஒரு சவாலாக இருக்கு. ஆல்ரெடி நிறைய கவர்மெண்ட்டோட பேசிகிட்டு இருக்கோம். இப்போ இடையில வந்து ஒரு மூணு மாசத்துக்கு கவர்மெண்ட் வந்து அந்த வரி விலக்கு கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. இப்போ என்ன அப்படின்னா நமக்கு வந்து இருக்கிறதுலையே வந்து ஒரு குளோபலி காம்படிட்டிவ் ரா மெட்டீரியல் இருந்தால் தான் நம்மளோட இண்டஸ்ட்ரி, அதாவது இன் இண்டஸ்ட்ரினா ஸ்பின்னிங் மட்டும் நான் சொல்ல, என்டையர் வேல்யூ செயின் ஸ்பின்னிங்லேருந்து கார்மெண்டிங் வரையிலும் ஒரு காம்படிட்டிவான ஒரு இண்டஸ்ட்ரியை நம்மளால் உருவாக்க முடியும்.
ம் ம்
ஸோ அதுக்கு வந்து கவர்மெண்ட்டோட பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வரி விலக்கு கொடுத்துருக்காங்க. மறுபடியும் இதை இதுக்கு மறுபடியும் எதை எக்ஸ்டென்ஷன் வேணும் அப்படின்னு நாங்கள் கேட்டிருக்கோம். ஏன்னா நிறையா வந்து இந்த இப்போ ரீசண்டாக மழை சீற்றங்கள் இருக்குது, அதில் வந்து கொஞ்சம் நிறைய கிராப் டேமேஜ் ஆயிருக்குங்கிறாங்க. ஏன்னா அதனால சஃபிஷியன்ட் ரா மெட்டீரியல் இருந்தால் தான் இந்த இது வந்து இந்த மூல மூலப்பொருள் வந்து விலை கரெக்டான விலையில இருக்கும், அதுக்குண்டான நம்ம வேல்யூ கரெக்டாக ஆட் பண்ண முடியும். இதை நாங்கள் எப்படி நாங்கள் கவர்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறோம்னா, இது வந்து காட்டன்கிறது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ரா மெட்டீரியலு, இது வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் இண்டஸ்ட்ரிங்கிற இருந்து வருது. நீங்கள் வந்து அக்ரிகல்ச்சரல் இண்டஸ்ட்ரியில் நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. அந்த சேலஞ்சஸை வந்து அதனால வந்து நம்மளோட ஒரு ஃபார்மருக்கு வந்து அவங்களால அதிகப்படியாக அவங்களால விவசாயம் பண்ண முடியல, அவங்க ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ண முடியல. அதில் சில சேலஞ்சஸ் இருக்கு. ஏன்னா இந்தியாவில் வந்து காட்டன் ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் லெவலில் தான் இருக்கோம்.
ம் ம்
ஸோ இதை எப்படி வந்து நம்ம அதை அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறத அதை நம்ம தனியாக எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஸ்பின்னிங், அதாவது டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு உண்டான ரா மெட்டீரியலை எப்படி குளோபலி காம்படிட்டிவா கொடுக்கறது அப்படிங்கிறத கவர்மெண்ட் பார்க்கணுங்கிறத நாங்கள் ரெக்வஸ்ட் பண்றோம்.
ம் ம் அருமையான ஒரு
ஸோ இதை வந்து இது ரெண்டையும் லிங்க் பண்ணாம ஃபார்மரை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு கவர்மெண்ட் வந்து அவங்க எம்எஸ்பி கொடுக்கலாம், அவங்களுக்கு வந்து மானியம் கொடுக்கலாம், அவங்களோட ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்றதுக்கு நிறைய திட்டங்கள் கவர்மெண்ட் இப்போ கொண்டு வந்திருக்காங்க.
கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ நிறைய இந்த பட்ஜெட்ல கூட அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்குண்டான வேலைகள் நடந்துட்டு இருந்தாலும் இதை வந்து நம்ம டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியோட லிங்க் பண்ணாம இந்த இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஒரு தரமான மூலப்பொருள் கரெக்டான விலையில கிடைக்கணுங்கிறது எங்களோட குறிக்கோள். அதுக்காக நாங்கள் நாங்கள் வந்து கவர்மெண்ட்டோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
பருத்தி ஆடைகள், பருத்தி நூல் உற்பத்தி என்பதையும் தாண்டி இருபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே நீங்க வந்து ஒரு முன்னுதாரணமாக பல்லவா குழுமத்தின் மூலமாக நிறைய வந்து செயற்கை நூலிலை ஆடை உற்பத்திக்கு தேவையான நிறைய எம்எம்எஃப், நைலான், மொடால் இதெல்லாம் வந்து நிறைய லாங் லாஸ்ட் அந்த பிராண்ட் எல்லாம் வந்து இருபது வருஷத்துக்கு முன்பாகவே நீங்க அறிமுகம் செய்து அதை நிறைய வந்து ஏற்றுமதியாளர்கள் கொள்முதல் செய்து லாபம் அடைந்து வருகிறார்கள். இப்போது நிறைய ஆய்வு பண்ணி நிறைய நீங்க அறிமுகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறீங்க. தற்போதைய சூழல்ல உங்களுடைய பார்வையில எம்எம்எஃப் உற்பத்தி மற்றும் வர்த்தகத்துல எந்த அளவுக்கு மாறுதல் இருக்கிறது, அதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்குது? ஏன்னா நீங்க உலகளாவிய வர்த்தகத்தை ஆய்வு பண்றவர் நீங்க, அதை பத்தி தொழில்துறையினருக்காக.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து இந்த எம்எம்எஃப் அப்படிங்கிறது வந்து செயற்கை, அதாவது இது விஸ்கோஸ் மொடால், லயசெல் அப்படிங்கிற மாதிரியான ஃபைபரில் வருது.
ம்
அதுதான் நாங்கள் மெயினாக பண்ணுறோம். இன்னைக்கு குளோபலாக பார்த்தீங்க அப்படின்னா எம்எம்எஃப் வந்து செவன்ட்டி பர்சன்ட் இருக்கு, காட்டன் வந்து தேர்ட்டி பர்சன்ட் இருக்கு. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அது வந்து ரிவர்ஸு. நம்ம காட்டன் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம், எம்எம்எஃப் குறைச்சி யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த ட்ரெண்ட் வந்து இந்தியாவிலையும் மாறிட்டு இருக்கு. ஸோ இந்தியாவிலையும் வந்து எம்எம்எஃபோட கன்சப்ஷன் கூடிட்டு இருக்கு. ஸோ இந்தியா வந்து இது விதிவிலக்காக இருக்க முடியாது. இது குளோபல் ட்ரெண்டை நாமளும் ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ அதனால வந்து அந்த அந்த அதை நோக்கி தான் நம்ம இந்தியாவில் போயிட்டு இருக்கோம். ஸோ அதனால எம்எம்எஃப்க்கு உண்டான க்ரோத் இந்தியாவில் ரொம்ப நல்லாவே இருக்கு. நீங்க இப்போ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு ஒரு சேலஞ்ச், பெரிய சேலஞ்ச் என்ன இருந்ததுன்னா இந்த இன்வெர்டட் டியூட்டிங்கிறது வந்து எம்எம்எஃப்ல இருந்து இருந்தது இத்தனை நாள் வரையிலும்.
ம் ம்
இப்போ ரீசன்ட் ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்ல அதை நிவர்த்தி பண்ணிட்டாங்க. ஸோ அதனால என்ன ஆகும் அப்படின்னா எம்எம்எஃபோட அடாப்ஷன் வந்து அதிகமாகும். ஏன்னா பதினெட்டு பர்சன்ட் இருக்கிற ஜிஎஸ்டி வரி வந்து அப்படியே அஞ்சு பர்சன்டா பண்ணிட்டாங்க. அதாவது காட்டனுக்கு சமமா அந்த வரியை கொண்டு வந்துட்டாங்க.
அருமை அருமை. ஆ
ஸோ அதனால நிறைய ஒரு நடுத்தர மக்கள் வந்து இதை ப பயன்படுத்துறக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து எம்எம்எஃப் வந்து கண்டிப்பா இந்தியாவில் க்ரோ ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தொழில்துறையினரும் அதுக்கு தயாராகிக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள்.
அருமை. ஆஹ் திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள், நீங்க சொன்ன மாதிரி நீங்க தொடக்கம் முதல்ல உங்களுடைய பதில்கள் எல்லாமே ஒரு நிறைய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்துகிற நேர்மறையான அருமையான கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம் இவ்வளவு காலம் வந்து காட்டன் காட்டன் ஆடைகள் உற்பத்தி, ஏற்றுமதி, உள்நாட்டு வர்த்தகம் இதெல்லாம் போயிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளாக எம்எம்எஃப் குறித்த ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு அதை குறித்த பத்மஸ்ரீ டாக்டர் சக்திவேல் ஐயா, அதே போல டி தலைவர் சுப்பிரமணியம் சாரு, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குழுவை அமைத்து அதை குறித்த நிறைய பயிற்சிகள் உலகளாவிய வர்த்தகத்துல எம்எம்எஃப் மூலமாக எப்படி வாய்ப்புகளை விரிவுபடுத்தலாம், சந்தை வாய்ப்புகளை அப்படின்லாம் வந்து அவங்க நிறைய வேகமா ஆறு சதவீதமாக இருந்தது தற்போது பதிமூணு சதவீதமாக அதிகரித்து எதிர்காலத்துல முப்பது நாற்பது சதவீதத்தை அடைய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறார்கள். ஆஹ் ஒரு மூத்த மூலப்பொருள் உற்பத்தியாளர் நீங்க, பல்லவா குழுமத்தின் மூலமாக உலகளாவிய சந்தை வாய்ப்புகளை எளிதாக பெற்று ஏற்றுமதியில வளரணும்னா உங்களுடைய அனுபவத்துல வந்து என்ன விதமான வேல்யூ ஆடட் எம்எம்எஃப் ஆடைகளை உற்பத்தி பண்ணணும், அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இது அருமையான கேள்விங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர், நீங்கள் சின்ஸ் திருப்பூரை நீங்கள் ஒரு உதாரணமாக சொன்னதுனால நான் சொல்கிறேன்.
ம்
திருப்பூர் வந்து காட்டனில் ரொம்ப ஸ்ட்ராங் அவங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க உலகளவில் வந்து காட்டனில் போட்டி போடக்கூடிய திறன் வந்து திருப்பூருக்கு இருக்கு. அதை ரொம்ப நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ குரோத் உலகளவில் வந்து குரோத் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்எம்எஃப்ல தான் குரோ ஆகுது.
ம்
ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை திருப்பூர் வந்து எப்படி கேப்சர் பண்ணணுங்கிறத நோக்கி அவங்க இப்போ ஆல்ரெடி அவங்க நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. அதை வந்து இன்னும் நல்லா இன்னும் அந்த முயற்சி இன்னும் வேகமாக்கலாம் அப்படிங்கிறது என்னோட குறிக்கோள். ஏன்னா அந்த செவன்டி பர்சன்ட்டுங்கிற பாஸ்கெட், எம்எம்எஃப் பாஸ்கெட்டை நம்ம நோக்கி போனோம் அப்படின்னா நம்ம இண்டிவிஜுவலாகவும் க்ரோ ஆகலாம், ஒரு நகரமாகவும் அதை வந்து பெரிய அளவில் ஒரு இம்பேக்டை கொண்டு வரலாம்.
ஆ
காட்டன்ல நம்ம ஆல்ரெடி ஸ்ட்ராங், பட் அதை அது வந்து நமக்கு நேச்சுரலா நேச்சுரலா வந்துடும்.
ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
பட் எம்எம்எஃப்ங்கிற சப்ஜெக்ட் கொஞ்சம் புது சப்ஜெக்ட், அதுல பெரிய ஒரு ராக்கெட் வித்தையெல்லாம் இல்லை. பட் இதை வந்து கொஞ்சம் அவங்க முயற்சி எடுத்து இன்னும் பண்ணும்போது அந்த பெரிய பாஸ்கெட்டை ஈஸியா வந்து அவங்க கேப்சர் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இந்த நம்ம இதுக்கு முன்னால பேசின மாதிரி அந்த எஃப்டிஎஸ் எல்லாம் வந்து இதுக்கு உண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அதனால வந்து நமக்கு ஈஸியா எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை அது அளிக்க போகுது. ஸோ அதுக்காக நம்ம வந்து தயாராகிக்கணுங்கிறது என்னோட விருப்பம்.
மிக்க மகிழ்ச்சி. ஒட்டுமொத்தமாக நம்முடைய இந்திய ஜவுளி தொழில்துறை வரும் நாட்கள்ல இது எப்படியான ஒரு வளர்ச்சி பரிமாணத்திற்குள்ளாக பயணிக்கும் அப்படின்றது உங்களுடைய உங்களுடைய கணிப்பு கருத்துரையை பத்தி சொல்லி இந்த நேர்காணலை நிறைவு செய்யலாம்.
நான் இதுக்கு முன்னால் சொன்ன மாதிரி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டைம்ல இருக்கோம், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
ம்.
இந்த மேனுஃபேக்சரிங், டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங்கிறது வந்து ஒரு வித் இதுக்கு முன்னால இருந்ததை விட ஒரு வேறமான ஒரு பரிமாணத்துல இப்ப நோக்கி போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வந்து இன்னைக்கு நிறைய டிரைவ் பண்ணுது. ஒரு இன்னைக்கு வந்து ஒரு இ காமர்ஸாக இருக்கட்டும், அது வந்து ரீட்டைலில், மேனுஃபேக்சரிங்கில் இன்னைக்கு வந்து நிறைய கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேஷனை வந்து நிறையா வந்து யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
இது வந்து டெக்ஸ்டைலுங்கிறது வந்து அதாவது அதிக பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குற ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் ஒரு டெக்ஸ்டைலில் வேலை செய்யறதுக்கு உண்டான ஆட்கள் ஆக்சுவலாக நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வர்றாங்க. இதுக்கு வந்து அந்த டெக்னாலஜி அடாப்ஷனை வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணணும், ஆட்டோமேஷன் நம்ம நிறையா பண்ணணும். ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ நான் நிறைய கேள்விப்படுறேன், நிறைய டெக்ஸ்டைல் ஃபேக்ட்ரிஸ் சில கண்ட்ரீஸ்லலாம் டார்க் ஃபேக்ட்ரிஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. டார்க் ஃபேக்ட்ரிஸ்னால் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் லைட்டே இருக்காது, ரொம்ப மினிமல் இன்டர்வென்ஷனில் அந்த ஃபேக்ட்ரி எல்லாம் வந்து நடக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம்.
அது மாதிரி டெக்னாலஜி இவால்வ் ஆகிட்டு இருக்கிற சமயத்தில் அந்த ஆட்டோமேஷனுங்கிற ஒரு சப்ஜெக்டை நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து கேப்சர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மேனுஃபேக்சரிங்கில் ஸ்ட்ராங்காக வரலாங்கிறது என்னோட வேண்டுதல். ஸோ இதை நோக்கி நம்ம போகணும். இதுக்காக SIMA வந்து நாங்கள் வந்து ஒரு குழு அமைச்சு டெக்ஸ்டைலில் எப்படி ஆட்டோமேஷனை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், என்ன மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் டோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அது மாதிரி ஒரு சப்ஜெக்டை ஒரு ப்ராக்டிக்கலாக எப்படி வந்து ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் நம்ம வந்து அதை கொண்டு வரலாங்கிற இதில் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
மிக்க மகிழ்ச்சி. நீங்க பதிலளித்துக் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு இன்னொரு கேள்வி உங்களிடம் முன்வைக்க வேண்டும் என்ற அது ஒரு ஏவுதல் இருக்கிறது. இன்றைக்கு ஜவுளி தொழில்துறையில வந்து நிறைய நூற்பாலைகள் மரபுசாரா எரிசக்தி துறையான சூரிய சக்தி மின்சாரத்தை வந்து காற்றாலைகள் மூலமாகவும் நிறைய நீங்க உற்பத்தி பண்றீங்க. அதுக்கு அந்த மாதிரியான துறைகள்ல மத்திய மாநில அரசுகள் எந்த அளவுக்கு ஊக்கப்படுத்தி அந்த வந்து தொழில்துறை பயன்படுத்தும்படியா வழி நடத்துறாங்க, அதுக்கு அதற்குரிய சப்போர்ட்லாம் எப்படி இருக்குது, அதை எந்த அளவுக்கு நூற்புத்துறையினர் வந்து பயன்படுத்திக்கலாம்?
இப்போ குறிப்பாக நீங்கள் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு தான் இருக்கிறதுலையே இந்த சோலார் ஆர் விண்டு எனர்ஜியில் நம்பர் ஒன் ஸ்டேட்டு. அதுக்கு வந்து ஆறு ஒரு கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னால இருந்து இதுக்குண்டான ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அதனால வந்து நம்ம தமிழ்நாடு வந்து அதை நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு தமிழ்நாடு தொழில் அஹ், ஜவுளித்துறை மட்டும் இல்லாம மற்ற துறைக்கும் வந்து இன்னைக்கு ஒரு அது வந்து ஒரு அஹ், உறுதுணையா இருக்கிறது வந்து இந்த அஹ், மின் அஹ், மின் சக்தி தான். ஸோ இது வந்து அஹ், நம்ம அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரர்ஸும் அதை வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அஹ், அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ரீசண்டாக நீங்கள் என்ன அஹ், நடந்திருக்கு அப்படின்னா, இந்த சோலார் எனர்ஜி இதை வந்து அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இதனால வந்து சோலார் எனர்ஜி இதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப அதிகமாக வரும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து எனர்ஜிங்கிறது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆஸ்பெக்ட் மேனுஃபேக்சர் டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங்கில். ஸோ இதனோட காஸ்ட்டை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து அஹ், குறைக்கணுங்கிறது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஹ், அஹ், மின் கட்டணம் கூடுது. ஆனால் நம்ம அஹ், நம்ம மேனுஃபேக்சரிங்குள்ள அதை எப்படி வந்து அது ஒரு காஸ்ட்டை நம்ம கைக்குள்ள வச்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம தொழில்துறையினர் நிறையா வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க இதுல. ஸோ இது வந்து நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்குங்கிறது நான் நான்
அதை வந்து தொழில்துறையினர் நல்லா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்றேன்.
கண்டிப்பா Thank you.
மிக்க மகிழ்ச்சி.
Thank you.
நிறைய அஹ், கருத்துக்கள், ரொம்ப ஆணித்தரமான புள்ளி விவரங்களோடு உங்களுடைய அனுபவத்திலிருந்து நிறைய விஷயங்களை தொழில்துறைக்கு தொழில்துறையினருக்கும் எங்களுடைய சேனலுக்கும் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. ஆஹ் எ- உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்கு வழங்கி கருத்துக்களை பரிமாறியமைக்காக நன்றி.
நன்றி.
அஹ் உங்களுடைய தலைமையின் கீழ் SIMA இன்னும் வீறு கொண்டு வெற்றி நடை போட வாழ்த்துக்கள்.
Thank you.
நன்றி. வணக்கம் நேயர்களே, வணக்கம்.